பொறுத்தவரை அதிரடி ஆட்டக்காரர் தான். அவரோட டீம்ல உள்ள அத்தனை பயப்பிள்ளைகளும் அதிரடி ஆட்டக்காரங்க தான். அதுல எந்த வித மாற்றமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது உள்நாட்டுல இருந்து சானிடைசிங் ஒர்க்கை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறக்கதான் எலான் மஸ்கை தூக்கிட்டு வந்து கவர்மெண்ட் எஃபிஷியன்சி ஸ்பெண்டிங்கு இதை மட்டுமே டார்கெட் பண்ணு அப்படின்னா பயப்பிள்ளைங்க கொடுக்கக்கூடிய வாடகையிலேருந்து கணக்கு பற்றி சீட்டை கிழிச்சு வீசிட்டாங்க. எதுக்கு இவ்வளோ வாடகை தேவையில்லை, எதுக்கு ஓன் பில்டிங் இருக்க, நீ போய் குட்டி ரெண்ட்டில் இருந்துக்க, இந்த பில்டிங் பீக் வேல்யூ, இதை நம்ம கூட ரெண்ட்டுக்கு விற்றுக்கலாம் அப்படின்னு ஏகப்பட்ட மாற்றங்கள் உள்ளூரில். அப்படி இருக்கும்போது வெளிநாடுகளில் கேட்கவே வேணாம். யூஎஸ்ஏட ஒட்டு மொத்தமாக பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டார்கள். அப்படி கொளுத்தும் போது ஏகப்பட்ட நாடுகளுக்கு நல்லது மட்டும்தான். ஏன் அப்படின்னா இந்த ஏடு சொல்லக்கூடிய மூன்று விவகாரங்களை இவனுங்க சத்தியமாக செஞ்சதே கிடையாது. எது? கல்வி, சுகாதாரம், உணவு. இதை மூணையும் எந்த நாட்டுக்கும் இவர்கள் செஞ்சதே கிடையாது. ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் செஞ்சுட்டு மீதி தொண்ணூற்றி ஏழு பர்சன்ட் கிட்ட வெவ்வேறு நாடுகளை அரசியல் மாற்றத்துக்கு மட்டுமே உபயோகம் பண்ணார்கள். இது வெளிப்படையாகவே எல்லாராலும் குற்றம் சாட்டப்பட்டுச்சு. ஆனால் நமக்கே தெரியாதது ஆச்சரியம் கொடுக்கக்கூடியது எது நமக்குன்னா நமக்கு மட்டும் கிடையாது, இந்தியர்களுக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த உலகத்துக்கும் அமெரிக்கர்களுக்கும் கூட. இந்த தொண்ணூத்தேழு சதவீதத்துல ஏறக்குறைய ஐம்பது, நாற்பத்தஞ்சு, முப்பது, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூறு அப்படிங்கிற சதவீதத்தை திரும்பி இவனுங்க தேர்தல் காலகட்டங்கள்ல வாங்கிக்கிறாங்க அப்படிங்கிறத. அதாவது தேர்தல் காலகட்டத்திலே வாங்குறாங்க அப்படின்னா நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை தானே தேர்தல். தேர்தல் இல்லாத காலகட்டத்தில் எவ்வளவு ஆஃப்ஷோர் அக்கௌண்ட்ல பம்ப் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பெரிய புரட்சி அமெரிக்காவுக்குள்ளேயே வெடிச்சிருச்சு. அந்த டிபார்ட்மெண்ட்டு வெளிநாடுகளில் இயங்கக்கூடிய ஏகப்பட்ட ஃபண்டிங்கை க்ளோஸ் பண்ணுறார்கள். இதில் பங்களாதேஷும் சிக்குது. இருபத்தி ஒம்பது மில்லியன் கிட்ட ஃப்ரீஸ் பண்ணிட்டார்கள். யூனுஸ் கைக்கு அது போய் சேரப்போகிறதே கிடையாது. யூனுஸ் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்கிறார்கள். இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏப்பா அவ்வளோ குழந்தை பிள்ளையா நீனு, உன்னைய மிதிக்கிறோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. யூனுஸ் எல்லாம் மதிக்கிறதே கிடையாது. பங்களாதேஷில் நாங்கள் இருந்திருந்தா இப்படிலாம் சம்பவங்கள் நடக்காதுன்னு ட்ரம்ப் கோட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் விவகாரத்தை பாரத பிரதமர் பார்த்துக்குவாரு அப்படின்னு கோட் பண்ணிட்டாரு. இதுக்கு மேலே ஒரு கிரீன் சிக்னல் எவன் கண்ணுக்கு தெரிய தேவையே இல்லையே அப்படின்னா, முதல் கட்டமாக அதாவது ட்ரம்ப் நிர்வாகம் வந்ததுக்கப்புறம் எலான் மஸ்க் பெரிய அளவில் பங்களாதேஷில் தன்னோட பிஸ்னஸை விரிவாக்கம் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்குது, பேசினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த கா எந்த காலகட்டத்திலையும் யூனுஸ் எலான் மஸ்க் இடையே பேச்சுவார்த்தை ஓடுச்சு அப்படின்னு எங்கேயும் பதிவு பண்ண முடியலை, பதிவு பண்ணி நம்மளும் பார்க்கல. ஆனாலும் அப்படி நடந்ததாகவும் பங்களாதேஷ்குள்ள ஸ்டார்லிங்கோட கனெக்ஷன் வந்து பிச்சு வீசுறக்காக நம்ம தயவு தேவை இல்லை, நம்மளோட காடை அவர்கள் கைக்கு தேவை, அதனால நம்மளை தூக்கி எறிய மாட்டாங்க, நம்ம பொழப்ப டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, இப்படியே நம்ம வண்டி ஓடும்னு யூனுஸ் நினச்சதாக சொல்கிறார்கள். அடப்பாவி மனுஷா, இப்படிலாம் எப்படி நினைக்க முடியும்? எப்படி அவனுங்க விடுவாங்க? ஸ்டார்லிங் ப்ராஜெக்டுக்காக உன்னைய உட்கார வைக்க போறாங்களா?
வாய்ப்பே இல்லை. ஜெகஜால கில்லாடிகள் இப்போ இருக்கக்கூடிய டீமு ஸ்டார்லிங்க்குக்காக யூனுஸை தூக்கி உட்கார வைக்கணுமானா ஸ்டார்லிங்க்குக்காக அவங்களுக்கு பிடிச்ச யூனுஸை உட்கார வைப்பார்களே ஒழிய பைடன் நிர்வாகத்துக்கு பிடிச்ச யூனுஸை உட்கார வைக்க வாய்ப்பே இல்லை. இதை விட ஒரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்டார்லிங்க்கு வரதுலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப கூட. இல்லை இல்லை நான் குறைச்சி தரேன் அப்படின்னு எலான் மஸ்க் சொல்கிறதே ஏறக்குறைய நூறு டாலர் வந்துடும். நூறு டாலர் கட்டி நெட்டை வாங்கி இவனுங்க என்ன பண்ண போகிறாங்க? நூறு டாலர் கட்டி நெட்டை நம்மளே வாங்குவோமாங்கிறதே சந்தேகம்தான். அப்போ அங்கேருந்து குறைக்கணும் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா எம்பி கோட்டாவில் ஃபோன் வாங்கினப்ப கூட இவ்வளோ பெரிய பில்லு கட்டினது இல்லையேன்னு நம்ம பையில சொல்லக்கூடும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய பில்லை பங்களாதேஷ் எதுக்கு கொடுக்க போகிறாங்க? முதல்ல கொடுக்குறக்கு அங்கே காசு வேணும். கொடுத்து காசு கொடுத்து வாங்கி அதை மீண்டும் காசாக்கணும். அந்த அளவுக்கு அங்கே என்ன இருக்குது? விடிஞ்சு எந்திரிச்சா கட்டையை தூக்கிட்டு அந்த பில்டிங்கை இடிக்க போகிறேன், இந்த பில்டிங்கை அடிக்க போகிறேன், இவனை மிதிக்க போகிறேன்னு ரோட்டுக்கு போகிறாங்க. அது கழுத ரோட்டில் நடந்து போகும்போதே சத்தம் போட்டுக்கிட்டே போகிறாங்க. ஊர் பயலுக்கு பூரா கேட்கும். அவன் வந்து சேரப்போகிறேன், ஓடி ஒளிகிறவன் ஒளிஞ்சிக்க போகிறேன், விருப்பம் இல்லாதவன் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்க போகிறேன். இதுக்கு எதுக்கு ஸ்டார்லிங்க்கு? ஒத்த ஃபோன் கால், எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப் எதுவுமே தேவையில்லையே. அப்படியே போக வேண்டியது தானே காட்டு பையன் மாதிரி. அப்படி தானே போய்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த ப்ராஜெக்டை இங்கே கொண்டு வந்து எலான் மஸ்க் ரெவன்யூ எடுத்து? ஆனால் இப்படி ஒரு தக்குரித்தனமான விஷயம் ஓடுச்சுங்கிறாங்க. ஓடுனனால நம்மளை விட்டுருவாங்கன்னு யூனுஸ் நம்பினாருங்கிறாங்க. சரி, நாம் நம்பிக்கை இருந்துட்டு போதும். ஆனால் நினப்பு தான் பொழப்ப கெடுக்கும்னு இன்னொரு விஷயமும் இருக்குது. அதில் ரெண்டாவது விஷயம் யூனுஸ்க்கு அமைஞ்சு போச்சுன்னு நம்ம எடுத்துக்குவோம். இப்போ பங்களாதேஷ் என்ன பண்ணும் அப்படிங்கிறதா. பொதுவாகவே இந்த யூஎஸ்ஏடு வந்து ஒரு அரசாங்கத்தை சிரமமாக இயங்க வைக்கிறதுக்கும்பாங்க. ஆனால் அந்த ஏடை வச்சா இருக்கக்கூடிய அரசாங்கத்தை பற்றி விட்டு புது அரசாங்கத்தை கொண்டு வர மாட்டாங்க. அந்த நாட்டை கிளச்சி போட்டு போயிடுவாங்க. இந்த ஃபண்டு நின்றது மூலிமா பங்களாதேஷ் மீண்டும் ஒரு சிரமமான அரசு, சிறத்தன்மை உள்ள அரசு வருமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் மோடி அவர்கள் பார்த்துக்கட்டும்னு சொல்கிறதோட முடிஞ்சு போச்சு. நம்ம பார்த்து ஷேக் ஹசீனாவை தூக்கி உட்கார வச்சாதான். ட்ரம்ப் ஒரு ரூபா செலவு பண்ணி இந்த சைடு வந்து எதுவுமே பண்ண போற மாட்டார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ ஃபண்டு நின்னதுக்கப்புறம் இந்த பயலுக்கு என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறதான். இப்போ காட்டிலும் கொடூரமான மனநிலைக்கு போயிடுவாங்க. அதனால எல்லைகளில் பாதுகாப்பை பலப்படுத்தணும். அதே மாதிரி எவனாச்சும் சேட்டை பண்ணிக்கிட்டு ஓடி வந்தால் கண்ணை மூடிட்டு ஃபயரை ஓப்பன் பண்ணிடணும். அப்போ மட்டும்தான் அடுத்தடுத்த ஆட்கள் ஓடி வராமல் இருப்பார்கள். யூனுஸோட கனவு தகர்ந்துச்சு அப்படிங்கிறத காட்டிலும் யூனுஸுக்கு வெளியில இருக்கிற ஆபத்தை காட்டிலும் இப்போ சுற்றி உள்ள ஆபத்து தான் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா யூனுஸ் இதை சொல்லியே ஏகப்பட்ட கல்லாவை கட்டிட்டு போயிட்டாரு. இப்போ அதெல்லாம் கொண்டு வா, இல்லை உரிச்சு போடுவோம் அப்படின்னு யூனுஸ் கழுத்துல கத்திய வைக்கவே அதிக வாய்ப்பு. எலான் மஸ்கோட அதிரடி, ட்ரம்ப்போட அதிரடி, உள்ளூர் வெளிநாடு அப்படின்னு பாரபட்சம் இல்லாமல் போகுது. இந்த பாரபட்சம் இல்லாமல் போறதுல ஏகப்பட்ட ஜோன் நமக்கு ஆகாத ஜோன், அது நமக்கு அடிஷ்னலான மைலேஜாக பார்க்கப்படுது. அதனால தான் பெரிய அளவில் இந்த டீம் வந்து நம்மளை ஏதோ கீழே தள்ளி விட்ட மாதிரியே ஏகப்பட்ட ஆர்டிக்கல் பார்க்க முடியுது. அப்போவே தெரிஞ்சுக்கலாம் இந்த டீம் வந்ததுக்கப்புறம் நம்ம தாறுமாறான மைலேஜ் எடுக்கிறோம்னு. நன்றி, வணக்கம்.